நடிகை நளினியின் கதை. 1980களில் தமிழ் திரையுலகையே கலக்கிய நடிகை தான் இந்த நளினி. வைக்கமூர்த்தி, பிரேமா இந்த தம்பதிகளுக்கு பிறந்த 8 குழந்தைகள்ல ஒருவராக இவர் பிறந்திருக்கிறார். சென்னையில் 1964ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் தேதி இவர் பிறந்திருக்கிறார். இவருடைய இயற்பெயர் ராணி. இவருக்கு 4 அண்ணன்கள், 2 தம்பிகள், ஒரு தங்கை என மொத்தம் 10 பேர் கொண்ட பெரிய குடும்பம் தான் இந்த நளினியின் குடும்பம். நளினியின் தந்தையும் தாயும் சினிமாவில் டான்ஸ் மாஸ்டராக பணியாற்றி வந்ததால நளினியின் சிறு வயது முதலே இவருக்கு சினிமா வாய்ப்புகள் வர ஆரம்பித்திருக்கிறது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அரசு பள்ளி ஒன்றில் படித்து வந்த இவருக்கு தாம் படித்து மிகப்பெரிய டீச்சர் ஆக வேணும் அப்படின்னு ஆசை இருந்திருக்கிறது. இருந்த போதும் 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போதே இவருக்கு சினிமா வாய்ப்புகள் வர ஆரம்பித்ததால படிப்பை பாதியிலேயே நிறுத்த வேண்டிய நிலைக்கு இவர் தள்ளப்பட்டிருக்கிறார். சினிமாவில் நளினி நடிக்க போது அவரின் அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் பிடிக்காததால நளினி சினிமாவில் நடித்தா நாங்க 2 பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியேறி விடுவோம் அப்படின்னு பயங்கரமா மிரட்டி இருக்கிறாங்க. ஆனா அந்த மிரட்டலுக்கு எல்லாம் பயப்படாத நளினியின் அம்மா நளினி நடித்தே ஆக வேண்டும் அப்படின்னு உறுதியாக இருந்திருக்கிறார். முதலில் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு அழுது அடம்பிடித்த நளினி அதன் பிறகு தன்னுடைய தாயின் சொல்லை தட்ட முடியாம நடிப்பதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். தமிழ் படங்கள்ல நான் நடித்தாதான் என்னுடன் படிக்கக்கூடிய பள்ளி பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் தெரிந்து விடும் அப்படிங்கிறதுனால இவங்க மலையாளத்துல அறிமுகமாகலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதன்படி 1979ஆம் ஆண்டு வெளியான இடவேளா அப்படிங்கிற மலையாள படத்துல நடிகையாக இவங்க அறிமுகமாகியிருக்கிறார். அந்த படத்தின் இயக்குனர் தான் ராணி அப்படிங்கிற இவரது இயற்பெயரை நளினி அப்படின்னு சினிமாவிற்காக மாற்றி வைத்திருக்கிறார். 1981ஆம் ஆண்டு வெளியான ராணுவ வீரன் என்ற படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தங்கையாக நடித்து தமிழ் திரையுலகத்துல இவர் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார். நளினியின் அழகான புகைப்படம் தமிழ் பத்திரிகை ஒன்றில் அட்டை படத்தில் வெளியான நிலையில அதை பார்த்த உஷா டி ராஜேந்தர் தனது கணவர் டி ராஜேந்திரனிடம், இந்த பெண் ரொம்ப அழகா இருக்காங்க, இவங்களை நம்ம படத்துல ஹீரோயினா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்ல மனைவி சொல்லை தட்டாத டி ராஜேந்தர் அவர்கள் 1983ஆம் ஆண்டு வெளியான தனது உயிர் உள்ளவரை உஷா என்ற படத்தில் நடிகை நளினியை தமிழில் ஹீரோயினாக்கி அழகு பார்த்திருக்கிறார். 9ஆம் வகுப்பே படித்துக் கொண்டிருந்த நளினி தான் ஹீரோயினாக நடித்த உயிருள்ளவரை உஷா என்ற படத்தை தன் தாயாருடன் ரிலீஸ் ஆன முதல் நாளன்றே பார்த்துவிட்டு வீடு திரும்பியிருக்கிறார். இதுவரைக்கும் ஸ்கூல்ல இவர் நடிகை அப்படிங்கிற விஷயத்தை யாருக்கும் சொல்லாம மறைத்தே வைத்திருக்கிறார். இந்த உயிருள்ளவரை உஷா படத்தின் ரிலீஸுக்கு பிறகு அடுத்த நாள் பள்ளிக்கு சென்ற போது அங்கிருந்த மாணவர்கள் அனைவரும் நளினியை பார்த்து உஷா உஷா என்று கத்த ஆரம்பித்திருக்கிறாங்க. அதை பார்த்த அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர், இப்படியே போனா மாணவர்கள்லாம் கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைத்து இது சரி வராது, உடனே நீ டிசி வாங்கிட்டு வேற ஸ்கூல்ல சேர்ந்துக்க அப்படின்னு நளினியிடம் அவர் சொல்லிவிட்டாராம். அன்றோடு நளினியின் பள்ளி வாழ்க்கை முடிவுக்கு வந்திருக்கிறது. நளினி ஒரு முறை ஊட்டியில் ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய குடும்பத்தினர் நினைவு வந்து விட்டதால நளினி அன்றைக்கு சொல்லியிருக்கிறார், உடனடியாக வீட்டில் இருக்கிற 8 பேரும் ஷூட்டிங்கிற்கு வந்தாதான் நான் ஷூட்டிங்ல நடிப்பேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவு சென்டிமெண்டாக வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மீது ரொம்ப அன்பாக இருக்கக்கூடியவராம். அன்றைக்கு 8 பேரையும் டிக்கெட் போட்டு வரவழைத்து காட்டிய பிறகுதான் ஷூட்டிங்கிற்கே போயிருக்கிறார். தங்கைக்கோர் கீதம், மனைவி சொல்லே மந்திரம், பாலைவன ரோஜாக்கள், கை கொடுக்கும் கை, தங்க மகன், தம்பிக்கு எந்த ஊரு போன்ற பல படங்களில் நடித்த இவர் 1984ஆம் ஆண்டு வெளியான 100வது நாள் என்ற படத்தில் செல்வி என்கிற கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்து சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதை பெற்றதோடு அந்த படம் திரையிலும் சூப்பர் ஹிட் அடித்ததால இவர் நல்ல நடிகை என்ற பெயரை பெற்று தமிழ் திரையுலகில் புகழின் உச்சிக்கே சென்றார். நடிகை நளினியின் வாழ்க்கையில் வந்த அடுத்த 7 வருடங்களில் 120க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து மாபெரும் சாதனை செய்தார். பொதுவாக நடிகைகள் தனது படங்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட் ஆக வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க, தான் நன்றாக சம்பாதிக்க வேண்டும் என்று தான் நினைப்பாங்க. ஆனா இந்த நளினியோ எங்கே இந்த படம் ஹிட் ஆகிவிட்டால் இன்னும் நிறைய புது படங்கள் வந்துவிடுமே அப்படின்னு வருத்தப்படுவாராம். நடிகை நளினி தன் காதல் கதை பற்றி சொல்லும் பொழுது ராமநாராயணன் இயக்கத்துல 18 படங்கள்ல ஹீரோயினாக நடித்த பொழுது அவருக்கு உதவி இயக்குனராக ராமராஜன் அந்த 18 படங்களிலும் வேலை செய்திருக்கிறார். ஒரு நாள் படப்பிடிப்பு தளத்துல ராமராஜன் நளினியிடம் வந்து, இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்குது, நாளைக்கு இதையே போட்டுட்டு வாங்க அப்படின்னு கூறியிருக்கிறார். இவரும் அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அடுத்த நாள் அந்த உடையை போட்டுக்கொண்டு வந்திருக்கிறார். ராமராஜன் நினைத்திருக்கிறார், அதை பார்த்து நாம சொல்லிதான் நளினி இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினைத்து கொண்டாராம். அதன் பிறகு மனைவி சொல்லே மந்திரம் என்ற படத்தின் ஷூட்டிங்கின் போது அவர் பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு சென்று குங்குமத்தை கொண்டு வந்திருக்கிறார். மேலும் அந்த குங்குமத்தை நளினியிடம் காட்டி இதை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாராம். ஆனா அப்பொழுது நளினியின் கைகளில் மருதாணி இருந்ததால நீங்களே வைத்து விடுங்கள் என்று கூறியிருக்கிறார். ராமராஜனும் வைத்திருக்கிறார். இதெல்லாம் எதேச்சையாக நடந்த சம்பவங்கள் தான், என்னுடைய மனதில் ஒன்றும் இல்லை. அந்த சம்பவத்துக்கு பிறகுதான் ராமராஜனுக்கு என் மீது காதல் இருக்கிற விஷயம் எனக்கு தெரிய வந்தது. அவருக்கும் என் மீது அதிகமான காதல் வந்திருக்கிறது. மறுநாள் காலை அவரது காதலை என்னிடம் கூறினார். நானும் ஒப்புக்கொண்டேன். அப்போது போன் வசதி எல்லாம் கிடையாது. அம்மா எந்த நேரமும் என் கூடவே இருந்ததால் நாங்கள் பேசிக்கவும் முடியாது. அதனால டயலாக் பேப்பர்ல லவ் லெட்டரை எழுதி அதை என்னோட டச்சப் பொண்ணுகிட்ட கொடுப்பார். அந்த லெட்டர் யாருக்கும் தெரியாம பாத்ரூமில் போய் நான் படிப்பேன். இப்படி 5 வருடமாக நளினியும் ராமராஜனும் காதல் வளர்த்த காலம் ரொம்ப த்ரில்லிங்கானது என்று பதிவு செய்திருக்கிறார் நளினி. இவர்களது காதல் இப்படி வளர்ந்து கொண்டிருக்க இது ராமநாராயணனுக்கு தெரிந்திருக்கிறது. இயக்குனர் ராமநாராயணன் மற்றும் நடிகர் எஸ்.எஸ். சந்திரன் ஆகியோர் நளினியின் வீட்டிற்கு போயிருக்கிறாங்க. ராமராஜனுக்காக பெண் கேட்டிருக்கிறாங்க. அதற்கு அவங்க அப்பா சொல்லியிருக்கிறார், அவர் இன்னும் டைரக்டரா கூட ஆகல, அது மட்டும் இல்லாம அவங்க பெற்றோர்கள் வராம நீங்க வந்து பெண் கேட்கறீங்களே, இதெல்லாம் சரி வராது என்று நளினியின் அம்மா அவர்களை திட்டியதோடு நளினியின் அண்ணன்கள் ராமராஜனை அடித்து உதைத்து அனுப்பியிருக்கிறார். உதவி இயக்குனராக இருந்தா யாரும் பெண் கொடுக்க மாட்டாங்கன்னு கஷ்டப்பட்டு ராமராஜன் இயக்குனராகி மண்ணுக்கேத்த பொண்ணு என்ற அவருடைய படத்தில் நளினியை ஹீரோயினாக நடிக்க கேட்டிருக்கிறார். ஆனால் நளினியின் அம்மாவோ மறுத்திருக்கிறார். அதன் பிறகு பலரும் பேசி கடுமையான பாதுகாப்புக்கு இடையில் அந்த படத்தில் கெஸ்ட் ரோல்ல நடித்திருக்கிறார். ராமராஜன் ரொம்ப திறமைசாலி, அவர் எதிர்காலத்துல ரொம்ப பெரிய ஆளா வருவார் என்று நளினி நம்பியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இவரை திருமணம் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கை பாதுகாப்பா இருக்கும், ரொம்ப நல்லா நம்மளை பார்த்து கொள்வார் என்றும் இவர் நம்பியிருக்கிறார். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நளினி போகும்போது நளினியுடன் கூட 2 அண்ணியும் கூடவே வருவார்களாம். அப்பவும் நிழல்கள் ரவி தான் ராமராஜன் கொடுக்கும் லவ் லெட்டரை கொண்டு வந்து நளினியிடம் கொடுப்பாராம். அந்த படத்தின் ஷூட்டிங்கில் பெண் கேட்டு வந்தபோது அவர் அடி வாங்கிய சம்பவத்தை நளினியிடம் கூறியிருக்கிறார். நமக்காக இப்படி அடி வாங்குகிறாரே என்று நினைத்து வருத்தப்பட்டிருக்கிறார் நளினி. அதன் பிறகு நாம் ஏன் அவரை திருமணம் செய்யக்கூடாது என்று அடிக்கடி தோன்ற ஆரம்பித்ததாம். அதே நேரத்தில் தான் ராமராஜனும் நளினியிடம் நாம திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டபொழுது நளினி ஓகே சொல்லியிருக்கிறார். ஆனாலும் நளினியின் அம்மா சில மலையாள படங்களில் தன்னை ஒப்பந்தம் செய்ததால் ஒரு வருடம் நான் கேரளாவிலேயே தங்கியிருந்து எல்லா படங்களையும் முடித்து கொடுத்து விட்டு மீண்டும் சென்னைக்கு வந்து ராமராஜனை சந்தித்திருக்கிறார். 1987ஆம் ஆண்டு குங்குமக்கோடு படத்தின் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்த பொழுது நடிகை நளினியும் சுரேஷும் நடித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது நளினியை பார்க்க ராமராஜன் வந்திருக்கிறார். நளினி சுரேஷிடம், நான் ராமராஜனை திருமணம் செய்து கொள்ள போகிறேன், இந்த ஷூட்டிங்கிலிருந்து நான் ஓடி போக போறேன் அப்படிங்கிற விஷயத்தை சுரேஷிடம் சொல்ல சுரேஷ் பதறி இருக்கிறார். என்ன நம்பி தான் உங்க அம்மா இங்கே அனுப்பியிருக்கிறாங்க, இப்போ நீ ஓடி போனீன்னா எனக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி அந்த ஷூட்டிங் முழுவதும் நளினி எங்கேயும் போய் விடாமல் ரொம்ப கண்டிப்போட பார்த்திருந்திருக்கிறார். இப்படியாக ஷூட்டிங் போய் கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் ஒரு கல்யாணத்திற்காக நளினியின் அம்மா ஊருக்கு போயிருந்ததால் நளினியை கண்காணிக்க ஆட்களை நியமித்து விட்டு அவங்களும் போயிருக்கிறாங்க. அதையெல்லாம் மீறி அன்றைக்கு மதியான உணவு இடைவேளையில் ராமராஜன் யாருக்கும் தெரியாமல் நளினியை கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். வழியில் உளுந்தூர்பேட்டையில் சாப்பிடும்போதுதான் ராமராஜனுடைய வயது, படிப்பு, ஊர், குடும்பம் போன்ற விஷயங்களெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டாராம் நளினி. அந்த அளவுக்கு ராமராஜன் மீது அவர் நம்பிக்கை வைத்திருந்திருக்கிறார். 1987ஆம் ஆண்டு இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். பிறகு நளினியின் தூரத்து சொந்தக்காரரான எம்ஜிஆரை சந்தித்த போது எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறார், இதை என்கிட்ட சொல்லியிருக்கணும், நீயே முடிவெடுத்து ஓடி போனது ரொம்ப தப்பு என்று அப்பா ஸ்தானத்திலிருந்து நளினியின் மீது அவர் கோபப்பட்டிருக்கிறார். பிறகு சமாதானமாகி எம்ஜிஆர் ராமராஜன் நளினியுடைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கிறார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த படம் தான் ஹீரோயினாக நளினி நடித்த கடைசி படமாக இருந்திருக்கிறது. நளினி நினைத்திருக்கிறார், இனி நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சினிமாவிலிருந்து சந்தோஷமாக ஒதுங்கி இருக்கலாம் அப்படின்னு. திருமணத்திற்கு பிறகு ராமராஜன் மிகப்பெரிய ஹீரோவாக மாறினார். எந்த அளவுக்கு என்றால் ரஜினி கமல் எல்லாம் ராமராஜனுக்கு போன் பண்ணி கேட்பாங்களாம், உங்க படத்தை இப்பொழுது ரிலீஸ் பண்றீங்களா அல்லது எங்க படங்களை நாங்க ரிலீஸ் பண்ணிக்கட்டுமா அப்படின்னு. அவ்வளவு பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டவராக மிகப்பெரிய உச்சத்துக்கு போயிருக்கிறார் ராமராஜன். நளினி ராமராஜன் திருமணம் முடிந்து வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக சென்று கொண்டிருந்த நேரத்தில் IVF எனப்படும் செயற்கை கருத்தரிப்பு முறையில் இந்த தம்பதிகளுக்கு அருணா, அருண் என்கிற இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்கிறது. கருத்தரிப்பு சிகிச்சை எடுத்துக்கொண்ட போது ஸ்டீராய்டு எனப்படும் ஒரு விதமான ஊசி செலுத்தப்பட்டதால் நளினிக்கு உடல் எடை கூடியிருக்கிறது, உடல் பருமனாகி இருக்கிறது. ஜோதிடத்தின் மேல் அதீத நம்பிக்கை கொண்ட ராமராஜன் தன்னிடமிருந்த ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஜோதிடர் ஒருவரிடம் சென்றபோது அந்த ஜோதிடர், நீங்க ரெண்டு பேரும் பிரிய வேண்டிய நேரம் விரைவில் வரும் அப்படின்னு தங்களுடைய குழந்தைகளை பற்றி சில சொல்ல முடியாத விஷயங்களை அவர் கூறியிருக்கிறார். ராமராஜன் நளினிக்கு இடையே பலவிதமான உரசல்களும் கருத்து வேறுபாடுகளும் அதன் பிறகு ஏற்பட ஆரம்பித்திருக்கிறது. தீவிரமாக ஜோதிடத்தை நம்பின ராமராஜன் தாங்கள் பிரிந்தே ஆக வேண்டும் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக நினைக்க ஆரம்பித்து விட்டாராம். இது போன்ற பிரச்சனைகள் இனியும் வேண்டாம் என்று நினைத்து ரெண்டு பேரும் மனது ஒத்து விவாகரத்து பெற நினைத்திருக்கிறார்கள். விவாகரத்து வழங்கும் அந்த நாள் வந்திருக்கிறது. அந்த தினத்தன்று நீதிபதி விவாகரத்து நகலை வாசித்த போது அதை கேட்டு அப்படியே நளினி மயங்கி விழுந்திருக்கிறார். உடனே ஓடிப்போய் அவரை தாங்கி பிடித்து ராமராஜன் கண்ணீர் சிந்தியிருக்கிறார். இந்த நிகழ்வை பார்த்த நீதிபதி, இன்னும் உங்களுக்கு நிஜமாகவே விவாகரத்து வேண்டுமா என்று சந்தேகத்துடன் கேட்டிருக்கிறார். ஆனாலும் ராமராஜன் விவாகரத்து பெற வேண்டும் அப்படிங்கிற அந்த விஷயத்துல ரொம்ப உறுதியாக இருந்ததால விவாகரத்து பெற்றிருக்கிறாங்க. விவாகரத்திற்கு பிறகு ராமராஜன் தன் மகள் அருணாவை சந்திக்கும் போதெல்லாம் தன்னுடைய மகளை பற்றி கூட விசாரிக்காமல் நளினி எப்படி இருக்கிறார் என்றுதான் முதலில் விசாரிப்பாராம். இதை அவரது மகளே ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். நளினி கல்யாண வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் பொய்த்து போனதால் வேதனையில் தவித்திருக்கிறார். குழந்தைகளுடன் தற்கொலைக்கு முயன்று இருக்கிறார். ஒரு கட்டத்தில் குழந்தைகளுக்காக வாழ்ந்தே ஆக வேண்டும், என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தீர்க்கமாக முடிவெடுத்தாராம். ஓடிப்போய் திருமணம் செய்ததால் பெற்றோர்களின் ஆதரவு இல்லாமல் தவித்திருக்கிறார். சென்னை ஆழ்வார் திருநகர் பகுதியில் வாடகைக்கு குடியேறியிருக்கிறார். சமைக்க தெரியாமல் ஆரம்பத்தில் தடுமாறி இருக்கிறார். உண்ண உணவில்லாமல் பிரெட்டை மட்டுமே 3 வேளையும் தன்னுடைய குழந்தைகளும் தானும் எடுத்துக்கொள்வார்களாம். இவரின் பரிதாப நிலையை பார்த்து நடிகை சீமா தான் அடிக்கடி சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பார்களாம். காரில் பள்ளிக்கு சென்ற குழந்தைகளை நடந்து போக பழக்கியிருக்கிறார். பஸ்ஸிலும் ட்ரெயினிலும் மாறுவேடத்தில் குழந்தைகளை கூட்டிச் சென்று இனி இப்படித்தான் நீங்க போகணும் அப்படின்னு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். பெரிய தனியார் பள்ளியில் படித்தவர்களை பண பிரச்சனையினால சாதாரண பள்ளியில் சேர்த்திருக்கிறார். ஒரு காலத்தில் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளின் படிப்புக்கு உதவி செய்த நளினி தன்னுடைய குழந்தைகளை நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்க முடியவில்லை அப்படிங்கிற விஷயத்தையும் புரிந்து கொண்டு, ஆனாலும் கூட இந்த வாழ்க்கையை தாங்கள் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற நிலையில்தான் இப்படிப்பட்ட விஷயங்களை அவர் ஒவ்வொன்றாக செய்ய ஆரம்பித்திருக்கிறார். நளினியின் சூழ்நிலையை கேள்விப்பட்ட குட்டி பத்மினி அவர்கள் நளினி இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து கிருஷ்ணதாசி அப்படிங்கிற சீரியலில் நடிக்க வைத்திருக்கிறார். நளினியின் நிலையை அறிந்து அழுது ஆறுதல் கூறிய டி ராஜேந்தர் தனது காதல் அழிவதில்லை என்ற படத்தின் மூலம் சினிமாவில் நடிக்க வைத்தார். தனது மகனை ஆடிட்டராகவும் மகளை வழக்கறிஞராகவும் மாற்றியுள்ள நளினி, என்னுடைய குழந்தைகளை நல்ல நிலைக்கு கொண்டு வந்ததுதான் என் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றி என்கிறார். ராமராஜனை பற்றி நளினி எப்பொழுதும் சொல்லக்கூடியது, நாங்க ரெண்டு பேரும் விவாகரத்து செய்திருந்தாலும் நான் இப்பொழுதும் ராமராஜனை மனதார காதலித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். அவர் எழுதிய காதல் கடிதங்களை இன்றும் பொக்கிஷமாக பாதுகாத்து வருகிறேன் என்றே பதிவு செய்வார். நளினியின் இந்த கள்ளங்கபடமில்லாத காதலை ராமராஜனுக்கு காலம்தான் புரிய வைக்க வேண்டும். நடிகை நளினி தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்களில் மோகன்லால், மம்மூட்டி, விஜயகாந்த், சத்யராஜ், மோகன் மற்றும் பல முன்னணி நடிகர்களுடன் சேர்ந்து கதாநாயகியாக நடித்தவர். நளினியின் மகள் அருணா ரமேஷ் சுப்பிரமணியன் அப்படிங்கிறவரை திருமணம் செய்து கொண்டார். நளினியின் மகன் அருண் பவித்ரா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். நடிகை நளினி நடித்த ரொம்ப முக்கியமான திரைப்படங்கள் நான் பாடும் பாடல், ஓம் சக்தி, 24 மணி நேரம், உயிருள்ளவரை உஷா, ஓசை, வீட்டுக்கு ஒரு கண்ணகி, 100வது நாள், பிள்ளை நிலா, யார், பாலைவன ரோஜாக்கள், காதல் அழிவதில்லை, காதல் சடுகுடு, ஜெயம், லண்டன், சுக்கிரன், ஜித்தன், மணிகண்டா, தில்லாலங்கடி, நகரம் மறுபக்கம், தீயா வேலை செய்யணும் குமாரு, சண்டமாருதம், சாகசம், கலைவேந்தன், அரண்மனை 3. நடிகை நளினி அவர்கள் இந்த சினிமா துறைக்கு விருப்பம் இல்லாமல் அவருடைய அம்மாவிற்காக தான் நடிக்க வந்தார். ஆனாலும் கூட தன்னுடைய கடினமான உழைப்பால மிகப்பெரிய ஹீரோயின் என்ற அந்த அந்தஸ்தை இவர் பெற்றார். இவர் திரைத்துறையில புகழ்பெற்ற ஹீரோயினாக இருந்த பொழுது ரொம்ப ஆசைப்பட்டு ராமராஜனை காதலித்து திருமண வாழ்க்கைக்குள்ள போனார். ஆனால் ராமராஜனின் ஜோதிட நம்பிக்கை தான் அவருடைய திருமண வாழ்க்கையை சுக்கு நூறாக உடைத்து போட்டது. ஆனாலும் நளினி தன்னுடைய காதலை இன்றைக்கும் விடாம அவர் மீது பேரன்பு கொண்டிருக்கிறார். இதுவே நடிகை நளினியின் கதை. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சி ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன், நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.